மனம் சம்பந்தப்பட்ட, அதாவது மூளை, எப்போவாவது நம்ம பிரெயினுக்கு நம்ம ரெஸ்ட் கொடுத்துருக்குறோமா? கிடையாது. இப்போ பார்த்தோம்னா நீங்கள் தூங்கிட்டு இருந்தா கூட என்னன்னா ஏதாவது ஒரு திங்கிங், தூக்கத்தை மீறி நம்ம திங்கிங். ஸோ அப்போ எப்போ தான் உங்கள் பிரெயினுக்கு நீங்கள் ரெஸ்ட் கொடுக்க போகிறீங்க? பாவம் இல்லையா? ஏதாவது ஒரு திங்கிங் போய்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னென்ன ஒர்க் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு ஆர்டர் கொடுத்துக்கிட்டே நம்ம உடலில் நர்வ்ஸ்லேருந்து, ப்ரெஷர்லேருந்து, ஹார்ட் ரேட்லேருந்து உள்ளே இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் ஒன்று ஒன்றும் கரெக்டாக எப்படி நமக்கு வந்து ஃபங்க்ஷன் ஆகணும். ஸோ இந்த மாதிரி எல்லா வேலையும் இழுத்து போட்டு உங்கள் பிரெயின் தான் செஞ்சிட்ருக்கு. அப்படி இருக்கும்போது அதுக்கு ரெஸ்ட்டே இல்லாமல் மேலும் மேலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எக்ஸ்ட்ரா ஒர்க், அதாவது நம்ம என்ன பண்ணுறோம்னா ஓட்டி கொடுக்குறோம். ஸோ என்ன கொடுக்குறோம்? தூக்கமின்மை. தூங்கும்போது அப்பாடா ரெஸ்ட் எடுக்கலான்னு பிரெயின் போகுது. ஸோ தேவையில்லாத டாக்ஸின்ஸ், பிரெயினில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸாக இருக்கட்டும், நம்மளுடைய தாட்ஸ், மெமரிஸ், ஸோ இது எல்லாமே கரெக்ட் பண்ணி நாளைக்கு கொஞ்சம் ஹார்மோன்ஸ் கரெக்டாக செக்ரேட் பண்ண வைக்கலாம் அப்படின்ட்டு அதை நினைக்கும் போது தூங்காமல் என்ன பண்ணுறீங்கன்னா ஏதாவது ஒரு திங்கிங்கை கொண்டு வந்து அது மேலே வைக்கிறோம். இந்த பிரெயின் ஃபாக் அப்படின்னு சொல்கிற விஷயத்த எப்படி நம்ம கையாளலாம்? மூளைக்கும் நம்மளுடைய மனதிற்கும் எப்படிங்க அமைதி தரலாம்? ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். ஃபஸ்ட்டு நம்ம ஓவர் திங்கிங் பண்ணுறோம் இல்லைங்களா, அதை வந்து ஸ்டாப் பண்ணியே ஆகணும். ஸோ அது வந்து ஸ்டாப் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த லேக் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, எதுலையுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நம்ம உட்காந்துருக்கோம், கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகுது அப்படின்னு சொன்னால் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு நெய்யில் கலந்தோ தேனில் கலந்தோ நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா நம்ம மூளை தொடர்பான பிரச்சனைகள், மன சோர்வு, ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் எல்லாமே நமக்கு மறைய ஆரம்பிக்கும். வணக்கம், நான் Dr Nithya, Siddha physician. மனம் சம்பந்தப்பட்ட, அதாவது மூளை, எப்போவாவது நம்ம பிரெயினுக்கு நம்ம ரெஸ்ட் கொடுத்துருக்குறோமா? கிடையாது. இப்போ பார்த்தோம்னா நீங்கள் தூங்கிட்டு இருந்தா கூட என்னன்னா ஏதாவது ஒரு திங்கிங், தூக்கத்தை மீறி நம்ம திங்கிங். ஸோ அப்போ எப்போ தான் உங்கள் பிரெயினுக்கு நீங்கள் ரெஸ்ட் கொடுக்க போகிறீங்க? பாவம் இல்லையா? ஏதாவது ஒரு திங்கிங் போய்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னென்ன ஒர்க் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஒரு விஷயத்தில் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் இருந்தாலும் ஆனால் உங்களை வந்து ஒரு அவேர்னஸோடையே வச்சுருக்கக்கூடிய பணியும் அது செய்யணும். பிரெயினில் செக்ரீட் ஆகக்கூடிய என்சைம்ஸும் கரெக்டாக செக்ரீட் ஆகணும். ஸோ நம்ம உடலில் நர்வ்ஸ்லேருந்து, ப்ரெஷர்லேருந்து, ஹார்ட் ரேட்லேருந்து உள்ளே இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் ஒன்று ஒன்றும் கரெக்டாக எப்படி நமக்கு வந்து ஃபங்க்ஷன் ஆகணும். ஸோ இந்த மாதிரி எல்லா வேலையும் இழுத்து போட்டு உங்கள் பிரெயின் தான் செஞ்சிட்ருக்கு. அப்படி இருக்கும்போது அதுக்கு ரெஸ்ட்டே இல்லாமல் மேலும் மேலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
எக்ஸ்ட்ரா ஒர்க், அதாவது நம்ம என்ன பண்ணுறோம்னா ஓட்டி கொடுக்குறோம். ஸோ என்ன கொடுக்குறோம்? தூக்கமின்மை. தூங்கும்போது அப்பாடா ரெஸ்ட் எடுக்கலான்னு பிரெயின் போகுது. ஸோ தேவையில்லாத டாக்ஸின்ஸ், பிரெயினில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸாக இருக்கட்டும், நம்மளுடைய தாட்ஸ், மெமரிஸ், ஸோ இது எல்லாமே கரெக்ட் பண்ணி நாளைக்கு கொஞ்சம் ஹார்மோன்ஸ் கரெக்டாக செக்ரேட் பண்ண வைக்கலாம் அப்படின்ட்டு அதை நினைக்கும் போது தூங்காமல் என்ன பண்ணுறீங்கன்னா ஏதாவது ஒரு திங்கிங்கை கொண்டு வந்து அது மேலே வச்சிடுறீங்க. ரிப்பீட்டடாக திங்க் பண்ணிகிட்டே இருக்கும், நெகட்டிவாக திங்க் பண்ணும். ஸோ அப்போது இன்னும் பிரெயின் என்ன ஆகுனா ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆக ஆரம்பிச்சிருது. ஸோ அந்த மாதிரி நிறைய தாட்ஸ் இருக்கும், தூங்காமல் வேறு ஸ்ட்ரெயின் கொடுக்குறீங்க. இப்போது சமீபமாக நம்ம எடுக்கக்கூடிய ஃபுட்ஸு, நம்மளுடைய உணவுகளுமே என்ன ஆகுதுன்னா உடலில் இருக்கக்கூடிய எல்லா ஆர்கனையுமே பாதிக்கிற மாதிரி பிரெயினையும் நமக்கு பாதிக்குது. அதிகமான சூடு மண்டைக்கு ஏறுதுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அது எல்லாமே பிரெயினை அஃபெக்ட் பண்ணக்கூடியது தான். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது டக்குன்னு நமக்கு ஒரு பிரெயின் ஃபாக் வந்து, பிரெயின் ஃபாக் அப்படின்னா ஒரு மந்தத்தன்மை, எவ்வளோதான் அதுவும் ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா நமக்கு எந்த விஷயத்துலையுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு விஷயம் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ நம்மளுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸே மாறின மாதிரி இருக்கும். ஸோ லேக் ஆஃப் கான்சன்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். எந்த விஷயத்துலையுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நமக்கு போய்கிட்டே இருக்கும். சரிங்க, இந்த பிரெயின் ஃபாக் அப்படின்னு சொல்கிற விஷயத்த எப்படி நம்ம கையாளலாம்? மூளைக்கும் நம்மளுடைய மனதிற்கும் எப்படிங்க அமைதி தரலாம்? ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். ஃபஸ்ட்டு நம்ம ஓவர் திங்கிங் பண்ணுறோம் இல்லைங்களா, அதை வந்து ஸ்டாப் பண்ணியே ஆகணும். ஸோ அது வந்து ஸ்டாப் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த லேக் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, எதுலையுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நம்ம உட்காந்துருக்கோம், கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. ஸோ இது எல்லாமே நமக்கு சரியாகிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த மூச்சு, ஆக்சிஜன். ஸோ நீங்கள் உணவு எடுக்காமல் தண்ணி எடுக்காமல் கூட இருங்க, ஆனால் ஆக்சிஜன் கரெக்டாக நம்ம இருக்கும்பொழுது, பிரெயினுக்கு கரெக்டாக ஆக்சிஜன் போகும்பொழுது நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அதனால தான் காலையிலே ஒரு 10லேருந்து 15 நிமிடம் மூச்சு பயிற்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிராணாயாமம் பயிற்சிகளை நம்ம செஞ்சுக்கிட்டே வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு நல்லாவே ப்ரீத்திங் அப்படின்றது வர ஆரம்பிக்கும். ஸோ ரெகுலராக நம்ம ப்ரீத் பண்ணும்பொழுது அந்த ஆக்சிஜன் லெவல், ஸோ அந்த நாடி பார்க்குறோம் இல்லைங்களா, பல்ஸ் பார்க்கும்போதே தெரியும் உடலில் என்னென்ன ஆர்கன் எவ்வளவு வந்து ஸ்லோவாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு, இல்லை நமக்கு எந்த மாதிரியான டிஃபிஷியன்சி இருக்குன்னு தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த டைமில் பிரெயினுக்குமே நமக்கு என்ன ஆகும்னா ஸ்லோவாக இருக்கிறது, ஆக்சிஜன் குறைவாக இருக்கிறது நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ ப்ரீத்திங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம எடுக்கக்கூடிய ஃபுட், அதாவது சாத்விக் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சாத்விக் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மனதையும் மூளையையும் அமைதி பண்ணக்கூடியது, பிரெயினில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸும் நமக்கு ரிமூவ் ஆகக்கூடியது. ஸோ இன்றைக்கி பெரும்பாலும் நமக்கு டோப்பமைன், செரட்டோனின், பிரெயினில் செக்ரேட் ஆகக்கூடிய என்சைம்ஸோட குறைபாடுனால நிறைய பிரச்சனைகள் வருது. ஸோ பார்க்கின்சன் மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. பார்க்கின்சன் அப்படின்னு சொல்லும்போது கையில் நடுக்கமோ இல்லை நம்மளால் சரியாக எழுத முடியாது, எந்த ஒரு திங்ஸுமே ஹோல்ட் பண்ண முடியாது, ஸோ பேசுகிறதுக்கே ஒரு தடுமாற்றம் ஏற்படுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு நிறைய ஏற்படுது. ஸோ இதை நமக்கு சரி செய்யணும்னா இப்போ பிரெயின் ஹார்மோன்ஸ் கரெக்டாக இருக்கணும் இல்லைங்களா? ஸோ இந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இது நமக்கு நார்மலாக இருக்கும்போது தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? சரியான உணவு, சரியான உறக்கம் ரொம்ப முக்கியம். இதில் சில மூலிகைகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ இந்த மூலிகைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது என்னென்னா, பிரம்மி ரொம்ப முக்கியமானது, வல்லாரை, நெல்லிக்காய், சீரகம், மிளகு, இது எல்லாமே மூளைக்கு வலிமை தரக்கூடியது. அப்போது இந்த பிரம்மிலாம் பார்த்தோம்னா இந்த பிரம்மி தைலமோ பிரம்மி நெய்யோ நம்ம வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ரொம்ப ப்ரெஷர் இருக்கிறவங்க, ஸோ தலைக்கு வந்து அதிகமாக எனக்கு ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தவறாமல் இந்த பிரம்மி தைலத்தை பயன்படுத்துங்க, நல்ல ரிசல்ட் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போது ரொம்ப ரொம்ப நான் நைட் ஷிஃப்ட்லாம் ஒர்க் பண்ணுறேன், நைட்டு தூக்கம் இல்லாமல் இருக்கிறேங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த பிரம்மி தைலத்தை நம்ம பயன்படுத்தலாம். ஒரு சிலருக்கு எதனால் இந்த பிரெயின் ஃபாக் வருதுன்னா இந்த தூக்கமின்மை தான். அப்போ இந்த தூக்கத்தை தூண்டுறதுக்கு நமக்கு இந்த பிரம்மி தைலம் பயன்படுது. அப்போ ரெகுலராக இந்த பிரம்மி தைலம் வாரம் ஒரு 2 முறையாவது நீங்கள் பயன்படுத்திகிட்டே வரலாம். இல்லை சில வகையான மெடிசன்ஸ் நீங்கள் சாப்பிட்டுட்டு இருப்பீங்க, ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு மெடிசன், பெயின் கில்லர் சாப்பிட்றீங்க, இல்லை ஸ்டீராய்டு சாப்பிட்றீங்க, ஸ்கின் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய மெடிசன்ஸோ இல்லை ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கிறீங்க, இந்த ட்ரக்ஸ் எல்லாம் என்ன பண்ணுதுன்னா நமக்கு டாக்ஸின்ஸ், அதாவது மூளைக்கு அதிகமான டாக்ஸின்ஸை தான் கொடுக்குது. ஸோ அதையெல்லாமே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஸோ ஸ்லீப்பிங் பில்ஸ் போடுறீங்களா, அதையும் நம்ம தவிர்த்துக்கணும். அப்போ நேச்சுரலாக தூக்கம் வர்றதுக்கான வழிமுறைகள் என்னவோ அதையும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். பிரம்மி தைலம் மாதிரியே பிரம்மி நெய் இருக்குது, அதுவும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். பிரம்மி நெய் அப்படின்னு சொல்கிறது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கணும். ஸோ ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து காலையிலையும் நைட்டும் ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது இந்த பிரெயின் செல்ஸ் எல்லாமே நமக்கு ஆக்டிவாக இருக்கும். ஸோ ஒரு சிலருக்கு அடிக்கடி டென்ஷன் ஆகுறங்க, கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகுது, ஒர்க்கில் நான் என்ன பண்ணுறேனே தெரியல, பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப குறையுது அப்படின்னு சொன்னீங்கன்னா பிரம்மி நெய். அதே மாதிரி தான் வல்லாரை நெய் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பிரெயின் நல்லா நமக்கு ரிலாக்ஸ் ஆகணும்னா வல்லாரை நெய். அதே மாதிரி ஏலக்காய் பயன்படுத்தலாம், கிராம்பு, இது எல்லாமே தண்ணீரில் போட்டு அப்பப்போ இந்த தண்ணீரை நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுதும் நம்ம பிரெயின் செல்ஸ் நமக்கு ஆக்டிவாக இருக்கிறது நல்லாவே பார்க்க முடியும். ஸோ மசில்ஸ் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்தனாக இருக்கணும் அப்படின்னாலும் இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ மசில்ஸ் அண்ட் பிரெயின் இது ரெண்டுமே ஸ்ட்ரென்த்தனாக இருக்கணும்னா இந்த வல்லாரை நெய்யோ பிரம்மி நெய்யோ நமக்கு பயன்படுது. முக்கியமாக நம்ம ஸ்பெஷலாக கொடுக்கக்கூடிய ஒரு மெடிசன் அப்படின்னு பார்த்தோம்னா நெல்லிக்கற்பம் ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு மெடிசன். பார்க்கின்சன் டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த நெல்லிக்கற்பம் ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குது. ஸோ நெல்லி கற்பமும் காலையில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு நெய்யில் கலந்தோ தேனில் கலந்தோ நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா நம்ம மூளை தொடர்பான பிரச்சனைகள், மன சோர்வு, ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் எல்லாமே நமக்கு மறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.